தொகுத்தறி மதிப்பீடு 5ஆம் வகுப்பு அறிவியல் பருவம் 2. ஃபர்ஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ரஞ்சனியின் அம்மா அவளுக்கு தினமும் ஏதேனும் பயறு வகைகளை வேக வைத்து சிற்றுண்டியாக சாப்பிட கொடுப்பார்கள். ஏனெனில் அது புரதச்சத்து மிகுந்தது. உடல் நலத்தை பேணுவதற்கு நாம் தினமும் செய்ய வேண்டியது என்ன? உடற்பயிற்சி செய்தல், சரிவிகித உணவு உண்ணுதல், போதுமான தூக்கம், மேற்கூறிய மூன்றும். மேற்கூறிய மூன்றும். அடுத்து இணைப்போக்கு நரம்பமைவு கொண்ட தாவரம் கரும்பு. அதாவது ஒரு வித்திலைனா இணைப்போக்கு நரம்பமைவு, ஸோ கரும்பு. வெண்டை விதை பரவும் முறை வெடித்தல் மூலம். மழைநீர் சேகரிக்கும் திட்டத்தை செயல்படுத்துவதில் முன்னிலை வகிக்கும் மாநிலம் எது? தமிழ்நாடு. நிரப்புக. அரிசியில் உள்ள முக்கிய ஊட்டச்சத்து கார்போஹைட்ரேட் ஆகும். ஆணிவேர் தொகுப்பு உடைய தாவரங்கள் இருவித்திலை தாவரங்கள். ஈர கைகளை கொண்டு மின்சாதனங்களை இயக்கக்கூடாது. காய்கறிகள் மற்றும் பழங்களில் ஊட்டச்சத்து அதிகமாக உள்ளது. உணவின் மணம் மற்றும் சுவைகளில் மாற்றம் ஏற்பட்டால் அது கெட்டுப்போன உணவு எனப்படும். அடுத்தது சரியா தவறா? ஒளியானது உணவுப் பொருட்களின் நிறமாற்றத்தையும் உயிர்ச்சத்து இழப்பையும் ஏற்படுத்துகிறது. சரி. பருப்பு மற்றும் காய்கறிகளில் கார்போஹைட்ரேட் சத்து மிகுதியாக உள்ளது. தவறு. நெகிழி குப்பைகள் மற்றும் வீட்டுக் கழிவுகளை திறந்த வெளியில் எறியலாம். தவறு. தேனீக்கள் மற்றும் தட்டான்கள் விவசாயிகளின் நண்பர்கள் ஆவர். சரி. கோதுமை ஒரு இருவித்திலை தாவரம் ஆகும். தவறு. அது ஒரு வித்திலை தாவரம். பொறுத்துக. புரதம் நிறைந்தது சுண்டல், கொழுப்பு நெய்யில் இருக்குது. ஒரு வித்திலை தாவரம் நெல், இருவித்திலை தாவரம் ஆணிவேர் தொகுப்பு இருக்கும். தேங்காய் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நீர் மூலம் பரவுதல். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. விதை, முளைக்குருத்து, பூ, முளைவேர். பூ தான் தவறு, ஏன்னா மிச்சதெல்லாம் வந்து விதை முளைத்தலினுடைய படிநிலைகள். அடுத்து மண்புழு, காகம், தேனி, தட்டான். இதில் காகம் தவறு, மிச்சம் மூன்றும் பார்த்திங்கன்னா விவசாயிகளினுடைய நண்பன். புரதம், கார்போஹைட்ரேட், ஆக்சிஜன், கொழுப்பு. அந்த மிச்சம் மூணு சத்துக்கள், ஆனால் ஆக்சிஜன் அப்படின்றது காற்று. இடியாப்பம், இட்டலி, புட்டு, நூடுல்ஸ். இதில் சத்தான உணவு வந்து மிச்சம் மூணு. நூடுல்ஸ் அப்படின்றது சத்தான உணவு கிடையாது. பருத்தி, முருங்கை, ஆமணக்கு, கொய்யா. மிச்சம் மூணு பார்த்திங்கன்னா வெடித்தல் மூலமாக வந்து பரவும். ஆனால் கொய்யா அப்படின்றது பார்த்திங்கன்னா வந்து பறவைகள் மூலமாக பரவக்கூடியது. உணவை கெட்டுப்போகச் செய்யும் ஏதேனும் மூன்று காரணிகளை எழுதுக. காற்று மற்றும் ஆக்சிஜன், ஈரப்பதம், வெளிச்சம், நொதிகள், நுண்ணுயிரிகள் மற்றும் வெப்பநிலை போன்ற பல்வேறு காரணிகளால் உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகின்றன. பால் கெட்டுப்போகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? ஏன்? பால் கெட்டுப்போகாமல் இருக்க பாலை நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். இதனால் பாலில் உள்ள நுண்ணுயிரிகள் அழிகின்றன. அடுத்த கொஸ்டின், சோறு, சாம்பார், நெய், கேரட், கத்தரிக்காய், பீன்ஸ் இவை சத்துள்ள உணவா துரித உணவா? இதில் அடங்கியுள்ள சத்துக்களை வரிசையாக எழுதுக. மேற்கூறியவை அனைத்தும் சத்துள்ள உணவு. சோறில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது, சாம்பாரில் புரதச்சத்து, நெய்யில் கொழுப்பு சத்து, கேரட், கத்தரிக்காய், பீன்ஸ் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாது உப்புக்களும் வைட்டமின்களும் உள்ளன. நீர் மூலங்கள் மாசுபாடு அடைவதற்கான காரணங்கள் மூன்றினை எழுதுக. தொழிற்சாலை கழிவுகளை நீர் மூலங்களோடு கலக்கச் செய்தல், வேதி உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துதல், செயற்கை அழுக்கு நீக்கிகளை பயன்படுத்துதல். அடுத்த கொஸ்டின், விலங்குகளின் மூலம் பரவும் விதைகளின் சிறப்புகளை எழுதுக. இவ்விதைகளில் முள், கொக்கி, தூரிகை மற்றும் விரைப்பான முடி போன்ற அமைப்புகள் காணப்படும். இதனால்தான் விலங்குகளின் முடிகள் அல்லது தோலில் மாட்டிக்கொண்டு ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. அடுத்தது கரும்பு மற்றும் பட்டாணியினுடைய இலை அமைப்பு, வேர் அமைப்பு, விதை அமைப்பு எழுத சொல்லியிருக்காங்க. கரும்புன்றது ஒரு வித்திலை அப்படின்றனால இணைப்போக்கு நரம்பு அமைப்பு, சல்லிவேர் தொகுப்பு இருக்கும், ஒரு வித்திலை தாவரம். பட்டாணி அப்படின்றது வலைப்பின்னல் நரம்பு அமைப்பு, ஆணிவேர் தொகுப்பு, இரண்டு வித்திலைகளை கொண்டது. அடுத்த கொஸ்டின், உணவை பாதுகாக்கும் முறைகளையும் அவற்றிற்குரிய சரியான எடுத்துக்காட்டுகளையும் எழுதுக. உலர வைத்தல்ல தானியங்களும் மிளகாய், உப்பிடல்ல மீன் ஊறுகாய், சர்க்கரை சேர்த்தல் அதில் வந்து பழக்கூழ் பழரசம், உறைய வைத்தல்ல பழங்கள் காய்கறிகள், கொதிக்க வைத்தல்ல பால் தண்ணீர், டப்பா மற்றும் புட்டிகளில் அடைத்தல்ல பால் பொடி, பாதுகாக்கும் வேதிப்பொருட்களை சேர்த்தல் அப்படின்றதுல ஊறுகாய். மழைநீரை சேகரிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் யாவை? நகரங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை தவிர்க்கிறது, புவியின் மேற்புற மண் அரிக்கப்படுவதை தவிர்க்கிறது, தாவர வளர்ச்சியை அதிகரிக்கிறது, நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துகிறது, நிலத்தடி நீர்மட்டம் பாதுகாக்கப்படுகிறது, கடல் நீர் ஊடுருவல் தடுக்கப்படுகிறது. அடுத்தது விதை முளைத்தலினுடைய படிநிலைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ 1 அப்படின்னா விதை, ரெண்டாவது முளைவேர், 3 விதை உறை, 4 வந்து வித்திலை, அடுத்தது முளை குருத்து வெளியே வரும், அடுத்து தண்டு வேரும் வெளியே வரும். அடுத்தது விதை பரவு முறைகள் கொடுத்துருக்காங்க. நீர் அப்படின்னா தேங்காய் வந்து பரவும், சுயவழி வெடித்தல் மூலமாக வெண்டைக்காய் வந்து விதை பரவும், விலங்குகளில் ஒட்டி பரவுறது வந்து பார்த்திங்கன்னா நாயுருவி, பறவைகள் மூலமாக பரவுறது தக்காளி.